அண்ணா சீரியலில் ஒரு குட்டி ப்ரொமோ வந்திருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சவுந்தரபாண்டி முத்துப்பாண்டி வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா கொந்தளிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. இப்போ நம்ம தோத்ததுக்கு காரணமே இந்த சனியன் தாங்கிறாங்க. இந்த சனியனால தான் நம்ம இன்னைக்கு தோத்து போய் நிற்கிறோம். ஆனால் பரணி ஜெயிச்சிட்டா, ஆனால் சும்மா விட மாட்டாடா, அந்த நகைக்கு தான் முதல் குறி வைப்பாங்கிறாங்க. இவ்வளவு நாளாக கட்டி காப்பாற்றின ரகசியத்தை பூரா கறந்தெறிஞ்சிருவா. அதுக்கப்புறம் நம்ம ஜெயில் கழி திங்க வேண்டியதா, வேற வழியே இல்லை அப்படின்னு சவுந்தரபாண்டி முத்துப்பாண்டி பாண்டியம்மா யோசிக்கிறாங்க. டேய் அந்த சனியனை சும்மா விடக்கூடாது, எனக்கு உயிரோட உனக்கு கொண்டு வந்து சேர்த்துங்கிறாங்க. இல்லை இல்லை வேண்டாம், அவனை எனக்கு பணமாவே கொண்டாடா அப்படின்னு சொல்லிடுறாங்க சவுந்தரபாண்டி. அப்பா நீ சொல்லிட்டியெல்லாம் நான் முடிச்சுட்டு வந்துடுறேன்னு சொல்றாங்க. துப்பாக்கியால பொசுக்கி தள்ளிருங்கிறாங்க சவுந்தரபாண்டி. முத்துப்பாண்டி வெகு வேகமா போகும்போது பாக்கியம் எஸ்கி ரெண்டு பேரும் வராங்க. அச்சோ என்னங்க என்ன வேலை பாக்குறீங்க, ஏங்க இப்படி பண்றீங்க? எங்க முத்துப்பாண்டி டேய் எங்கேயும் போகாதடா, வேண்டாடா வேண்டாம், விட்டுரு விட்டுருங்கிறாங்க. முத்துப்பாண்டி வெகு வேகமா இல்லை நான் அன்னைக்கு அவனை சும்மா விட மாட்டேன், கொல்லாம விட மாட்டேன் அப்படின்னு வெகு வேகமா கோவமா ஆக்ரோஷமா போகும்போது எஸ்கி வந்து தடுத்து நிறுத்துறாங்க. ஏ போடி அந்த பக்கம் அப்படின்னு சொல்லி தள்ளிட்டு போறாரு முத்துப்பாண்டி. முத்துப்பாண்டி வெளியில போனதுக்கு அப்புறமா எஸ்கி ஓடி போய் உடனே பாக்கியம் சொல்றாங்க, நீ முதல்ல சண்முகத்துக்கு போன போடுங்கிறாங்க. எஸ்கியும் பாக்கியமும் சண்முகத்துக்கு போன் போட்டு நடந்தது எல்லா விவரத்தையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. சனியனுக்கு ஆபத்தை சீக்கிரமா காப்பாத்தன்னு அவர் கொல்றதுக்கு இவர் கத்தியோட வந்துட்டு இருக்கிறாருன்னு சொல்றாங்க எஸ்கி. ஓ அப்படியா, சரி விடு நான் பாத்துக்கிறேங்கிறாங்க சண்முகமும் பரணியும். எலெக்ஷன்ல சவுந்தரபாண்டி ஐயா தோத்துட்டாங்க, நாம எப்படி நீ அவன் மூஞ்சில முழிக்கிறது, என்ன பண்றது ஒண்ணுமே தெரியலையே, இன்னைக்கு போனா நம்மளுக்கு இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாரு சனியன். அந்த பக்கம் பார்த்தா முத்துப்பாண்டி அப்படி ஆக்ரோஷமா கையில கத்தியோட வந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டாங்க சனியன். அச்சோ ஐயா பாண்டி ஐயா வர்றாரே, இன்னைக்கு நம்ம சும்மா விட மாட்டாரு, நம்ம எதுக்கும் ஓரமா ஒளிஞ்சுக்கலாம், எதுக்கு வர்றாருன்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓரமா போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அச்சோ கையில சிக்கணும், நம்ம உயிர் தப்பாது, ஆனாலும் நம்மளை காப்பாத்துறதுக்கு இனிமேல யாரும் இல்லை, நம்ம இங்கேருந்து எங்கேயாவது ஓடிட வேண்டியதா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சனியன் ஓட்டம் பிடிக்கிறாரு. இதை முத்துப்பாண்டி அங்கங்க விசாரிச்சு பார்த்துட்டு திரும்பி பார்க்குறாங்க. சனியன் ஓடுறதை பார்த்துட்டாரு. மறுபடியும் சனியனை துரத்திக்கிட்டே வர்றாரு முத்துப்பாண்டி. ஏய் நில்லுடா நில்லுடா நில்லுடான்னுக்கிட்டே வராங்க முத்துப்பாண்டி. நிக்க மாட்டேன் நிக்க மாட்டேன்னுக்கிட்டே ஓடுறாரு சனியன். இந்த வழியா குறுக்கு வழியா அந்த வழியா இந்த வழியா ஓடி ஓடி எப்படியோ வளைஞ்சு நெளிஞ்சு ஓடிக்கிட்டு இருக்கும்போது எதிரவே சண்முகமும் பரணியும் வந்துட்டு இருக்காங்க. சண்முகத்தோட வண்டிக்குள்ள போய் சனியன் உழுகுறாங்க. ஏ என் வண்டி தான் கிடைச்சதா, எதுக்கு இப்படி வந்து உழுகுற அப்படின்னு சண்முகம் கேட்குறாங்க. சண்முகம் என்னை மன்னிச்சிடு, என்னை காப்பாத்து, அங்க பாரு என்னை துரத்திக்கிட்டு வர்றாரு முத்துப்பாண்டி, பாண்டி என்னை கொல்றதுக்காக கத்தியோட வந்துகிட்டு இருக்கிறாருங்கிறாங்க. அப்படி அவன் எதுக்கு உன்னை கொல்ல வரான்னு சண்முகம் கேட்குறாங்க. என்ன சண்முகம் உனக்கு இது கூடவா தெரியாது, நான் தான் உங்க ரெண்டு பேர்ட்டையும் ஜெயிக்க வச்சேன்னு சொல்லி அந்த கோபத்துல பாண்டி என்னை துரத்திக்கிட்டு வர்றாரு, எப்படியாவது காப்பாத்து சண்முகம், நான் இங்கிருந்து தப்பிச்சாகணுங்கிறாங்க சனியன். நான் உங்களை காப்பாத்துறேன், அதுக்கு நீங்க எனக்கு என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க சண்முகம். நீங்க என்ன கேட்டாலும் பண்ற சண்முகம், என்னை எப்படியாவது அந்த தடவை காப்பாற்றி விடு அப்படின்னு சனியன் கெஞ்சுறாரு. நான் நினைச்சா இப்போ உங்களை காப்பாற்ற முடியும் அப்படித்தானே அப்படிங்கிறாங்க. ஆமா சண்முகம், இப்போ நீ நினைச்சி நான் மட்டும்தான் என்னை காப்பாற்ற முடியும், வேற யாராலும் காப்பாற்ற முடியாது, மனசு வை சண்முகம் அப்படின்னு கெஞ்சுறாங்க சனியன். சரி சனியன்னு, போன தடவை உங்களை காப்பாத்தினால அதுக்கு இப்போ ஒரு உண்மையை மட்டும் சொல்லுங்க, இந்த தடவையும் காப்பாத்துறதுக்கு அதுக்கு ஒன்று இருக்கு. ஆமா போன தடவை காப்பாத்துனதுக்கு பதிலாக சொல்லுங்க, அந்த முருகனோட நகையை பூரா எங்க வச்சிருக்கீங்க? எல்லாருமா கூட்டு களவாணியை சேர்ந்துக்கிட்டு அந்த நகையை எடுத்து வச்சிங்கல்ல, நீங்களும் தானே கூட இருந்தீங்க, அதை எங்க வச்சிருக்கிறீங்க, இதை இப்போ எனக்கு சொல்லுங்கன்னு கேட்குறாங்க சண்முகம். அச்சோ இந்த சண்முகம் போட்டு வாங்குறானே, இப்போ நகை இருக்கிற இடத்தையும் மட்டும் சொன்னோம் ஐயா நம்மளை உசுரோட தப்பிக்க விடவும் மாட்டாரு, உசுரோடவும் விட மாட்டாரு, கூண்டோட கைலாசம் அனுப்பிடுவாரு.
இந்த சண்முகத்துக்கிட்ட இருந்து இப்ப தப்பிக்கணுமே அப்படின்னு சவுந்தரபாண்டி ஒரு பக்கம் யோசிக்கிறாரு. என்ன சனியனே, இருக்கிற இடம் உங்களுக்கு தெரியும் தானே, மௌன சம்மதத்துக்கு அறிகுறி தானேன்னு கேட்குறாங்க சண்முகம். சண்முகம் அது எனக்கு தெரியவே தெரியாது சண்முகம் அப்படின்னு நடிக்கிறாரு சனியன். நீங்க தெரிஞ்சுக்கிட்டே தான் தெரியாத மாதிரி நடிக்கிறீங்க, அப்படித்தானே நடிக்க சொன்னாங்க, அதனால தான் நடிக்கிறீங்கன்னு கேட்குறாங்க சண்முகம். சண்முகம் அது மட்டும் எனக்கு தெரியாது, அதை மட்டும் என்கிட்ட கேட்கவே கேட்காத சண்முகம் அவங்கிறாங்க சனியன். சனியனே, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க, நீ தான் என்ன காப்பாற்றணும்னு கெஞ்சினீங்க, அங்கே பாருங்க இப்போ வந்துட்டேன் பாருங்க முத்துப்பாண்டிங்கிறாங்க. நீங்க எந்த வழியில போனீங்கனாலும் இனி அவங்ககிட்ட இருந்து தப்பிக்க முடியாது, ஏதோ உண்மையை என்கிட்ட சொன்னீங்க, உங்களை உசுர காப்பாற்றி விடுவேங்கிறாங்க சண்முகம். சனியன் திரும்பி பார்க்குறாங்க, முத்துப்பாண்டி ஓடி வரதை பார்த்துட்டாங்க. சரி, நீங்க உண்மையை என்கிட்ட சொல்ல மாட்டீங்க போல இருக்கு, ஆனாலும் நான் ஒரு விஷயத்த சொல்றேன், நீங்க அதன்படி செய்யுங்க அப்படின்னு சண்முகம் ஏதோ ஒரு ரகசியத்தை சொல்றாங்க. சனியனும் சரி சரின்னு தலையாட்டுறாரு. ஆனால் சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு திரும்பி திரும்பி முத்துப்பாண்டியை பார்த்துக்கிட்டே சண்முகம் சொல்றதை கேட்குறாங்க. பரணியும் பக்கத்துல நின்றுக்கிட்டு, சண்முகம் இவருக்கு போய் ஐடியா கொடுக்குறீங்க, இவர் தான் நம்மளுக்கு உதவலேன்னு சொல்லிட்டாருல்ல, இவருக்கு எதுக்கு நீ இப்படி ஒரு ஐடியா கொடுத்துட்டு இருக்கிறேன்னு கேட்குறாங்க பரணி. பரணி பாப்பா, சண்முகம் தான் பெரிய மனசு பண்ணி எனக்கு உதவுறேன்னு சொல்றாருல்ல, நீ கொஞ்சம் கம்முன்னு இருப்பா, அவங்க சொல்லட்டும், சண்முகம் சொல்லு சண்முகம் சொல்லு சொல்லுங்கிறாங்க.
ஏ பரணி.
சனி என்ன பாவம், சின்ன வயசுல பிடிச்சி நீயும் பார்த்து வளர்ந்த புள்ள தானே, அவர் பாவம் உயிர் தப்பிக்கிட்டும், நம்ம ரகசியத்தை சொன்னதுல என்ன கெட்டு போயிட போறோம், அது கிடையாது, சனி என்ன தப்பிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சண்முகம் இன்னும் ரகசியத்தை சொல்றாங்க. சண்முகம் ரொம்ப நன்றிப்பா, எனக்கு இது போதும், முத்துப்பாண்டிட்டு இருந்தும் சவுந்தரபாண்டிட்டு இருந்தும் தப்பிக்கிறதுக்கு ஒரு நல்ல வழி சொன்னேன் அப்படின்னு திரும்பி பார்க்குறாங்க. முத்துப்பாண்டி ஓடி வராரு. அதோ முத்துப்பாண்டி வேற வெகு வேகமா வர்றான் அப்படின்னு சொல்லிட்டு வெகு வேகமா குடு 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 குடுன்னு இந்த சனியன் ஓட்டம் பிடிக்கிறாரு. திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே வர்றாரு. ஏ சனியா, இன்னும் என்னல சண்முகத்துக்கிட்ட சாவகாசம் பண்ணி வச்சுட்டு போறியா, இன்னும் என்னல சொல்லிட்டு போற, இருள உன்னை பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி மறுபடியும் பின்னாடி வெகு வேகமா துரத்துறாரு. டேய் சண்முகம், நீயே ஏதோ சனியனை குறுக்காட்டி ஏதோ சொல்றேன்னு சொல்லி சொல்லி வச்சுட்டு சனியனும் அதை நம்பிக்கிட்டு போயிருக்காரு. ஆனா நீயும் புத்திசாலித்தனமா தான் யோசிக்கிற, ஆனா நகையை பத்தின உண்மையும் ரகசியத்தையும் அவர் சொல்லவே இல்லையே, அதை எப்படிடா நீ கண்டுபிடிக்க போறேன்னு கேக்குறாங்க பரணி. டேய் பரணி, இனிமே சனியன் அவங்களுக்கு ஆகாத ஆளா போயிட்டாரு, அதனால இனிமே நம்ம சனியன் கிட்ட நின்று பேசினா கூட ஏதோ உண்மையை கக்கிட்டான்னு தான் நினைப்பாங்க. அதனால இப்ப நம்ம கிட்ட சனியன் பேசிட்டு இருந்ததை முத்துப்பாண்டி கவனிச்சுட்டான், ஏதோ உண்மையை சொல்லியிருப்பான்னு அவங்களுக்கும் தெரியும். அதனால நாம ஒரு குட்டா உண்மையெல்லாம் சனியை சொல்லிட்டாருன்னு நாம சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் அப்பனும் மகனும் தூக்கம் இல்லாம அந்த புதையில கொண்டு வச்ச இடத்த இவனுங்களே போய் பாக்குறதுக்கு போவானுங்க, அது இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு போவானுங்க பாரு. அப்ப நம்ம எச்சரிக்கையா பின்னாடியே போய் கோழி அமுத்துற மாதிரி அமுத்தி போடுவோங்கிறாங்க சண்முகம். உங்க அப்பனும் அண்ணக்காரனுமே அந்த நகை இருக்கிற இடத்த காட்டி கொடுக்க போறாங்க, நாம கொஞ்சம் பொறுமையா ஃபாலோ பண்ணா போதுங்கிறாங்க. சூப்பர்டா ஐடியா சூப்பரா இருக்குங்கிறாங்க பரணி. முத்துப்பாண்டி வரட்டும் வரட்டும், சண்முகம் கொடுத்த ஐடியா மாதிரியே அச்சு பிசகாம சண்முகம் சொன்னதை அப்படியே சொல்லிடுவோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்கிறாரு சனியன். ஒரு இடத்துல போனதும் நிக்கிறாங்க, அந்த இடத்துக்கு முத்துப்பாண்டியே நிக்கிறாங்க. சண்முகம் என்ன சொன்னாரோ அதை அப்படியே சொல்றாரு. முத்துப்பாண்டி திரண்டு பயந்து நிக்கிறாரு. என்ன நடக்குதுன்னு எபிசோட்ல பார்க்கலாம்.